லட்சுமிக்கு காலையிலிருந்தே குழப்பங்கள். என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற கேள்வி மனசை குடைந்து கொண்டே இருந்தது. இன்றைக்கு அவளுக்கு ஜெராக்ஸ் கடையில் நிறைய வேலை. கடையை பூட்டிக் கொண்டு கிளம்பும் போதோ மணி எட்டுக்கு பக்கம் ஆகிவிட்டது. நன்றாக இருட்டிவிட்டிருந்தது. காலையில் பஸ் ஸ்டாண்டில் ரேவதியை பார்த்ததிலிருந்தே மனசு ரொம்பவும் குழம்பி போயிருந்தது. அப்புறம் ஓனர் பையனின் வருகை, வரிசையாக சில நிகழ்வுகள். காலையில் ரேவதியை காந்தி சிலை அருகே பார்த்தாள். வேலைக்கு நேரமாகிவிட்டது என்று வேகமாக போய்க் கொண்டிருந்தான். சிக்னலை தாண்டி ரோட்டை கடக்கும் போது யாரோ இவள் பெயரை சொல்லி அழைப்பது கேட்டது. லக்ஷ்மி, ஏய் லக்ஷ்மி. திரும்பி பார்த்தாள் ரேவதி. ஏடிஎம்மிலிருந்து பணம் எடுத்துக்கொண்டு வெளியே வந்து கொண்டிருந்தான். ரேவதி என்று லக்ஷ்மி உற்சாகமாக ஓடினாள். ரேவதி லக்ஷ்மியின் கையை பிடித்து கொண்டாள். என்ன லக்ஷ்மி, எப்படி இருக்க? பார்த்து பல வருஷமாச்சு. அஞ்சாறு வருஷமாவது இருக்கும். நல்லா இருக்க ரேவதி, நீ எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ரேவதி லக்ஷ்மி ஓர் ஆழமான பார்வை பார்த்தாள். லக்ஷ்மியின் சாயம் போன சேலையும் ஒரு காதர்ந்து போய் தொங்கிக் கொண்டிருக்கும் ஹேண்ட்பேக்கும் பார்வையை உறுத்தியது. லக்ஷ்மிக்கு ஏதேதோ ஒன்றை இழப்பது போல தோன்றியது. இப்ப நீ எங்க இருக்கிற ரேவதி? ஜோதி நகர்ல புதுசா வீடு கட்டி குடி வந்துட்டோம். நீ திருப்பூர்ல தானே இருந்த? குழந்தை பிறந்ததிலிருந்து போடிப்பாளையத்தில் தான் இருக்க. உன்னோட வீட்டுக்காரர் திருப்பூர் பனியர் கம்பெனிக்கு தானே வேலைக்கு போயிருக்காரு? இல்ல ரேவதி, அவர் இப்ப என் கூட இல்லை. ரேவதி குழம்பி போய், என்ன லக்ஷ்மி சொல்ற என்று கேட்டான். அந்த ஆள் ஒரு வேற ஒருத்திய கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டான். டைவர்ஸ் கூட ஆகிருச்சு. ரேவதியின் முகம் அதிர்ச்சியில் மாறியது. அடப்பாவமே, சாரி லக்ஷ்மி, தெரியாம கேட்டுட்டேன். பரவாயில்ல விடு ரேவதி. உனக்கு எத்தனை குழந்தைங்க? ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். என்னுடைய பொண்ணு எல்கேஜி எஸ்என்கே வித்யாலயாவில் படிக்கிறாங்க. லக்ஷ்மி மிரண்டு போனாள். அங்க படிக்க வைக்கிறதுனா லட்சக்கணக்கில் செலவாகுமே. பணத்தை பார்த்தா முடியுமா? குழந்தைங்களோட எதிர்காலம்தான் முக்கியம். உனக்கு பையனா பொண்ணா? பொண்ணுதான். ஸ்கூலுக்கு போறாளா? ம், ரெண்டாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறா. அப்படியா? ஏதோ சொல்ல வந்த ரேவதி தயக்கத்தோடு பேச்சை மாற்றினாள். நீ வேலைக்கு போறியா? ஆமா ரேவதி, ஜெராக்ஸ் கடையில வேலை. இங்க நியூ ஸ்கீம் ரோட்ல தான், நிலா ஜெராக்ஸ். லக்ஷ்மி, கொஞ்சம் கஷ்டப்பட்டு உன் புள்ளைய கான்வென்ட் ஸ்கூல்ல சேர்த்திருக்கலாம். பரவாயில்ல ரேவதி, நம்ம லெவலுக்கு தகுந்த மாதிரி தானே சேர்க்க முடியும். ரேவதி அவள் கஷ்டத்தை உணர்ந்து கொண்டு பேச்சை மாற்றினாள். வேலையெல்லாம் பரவாயில்லையா? ம், பரவாயில்ல. சம்பளம் நாலாயிரம் ரூபா.
அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. ஊத்துக்குளியில இருக்கிறப்போ அடிக்கடி உன்னை பார்ப்பேன் என்று சொல்லி கொண்டிருந்தவள், சரி ரேவதி, நேரமாச்சு, இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். சரி லக்ஷ்மி, உன்னோட செல்போன் நம்பர் சொல்லு, நான் கூப்பிடுறேன். செல்போன் எல்லாம் இல்லை ரேவதி. லக்ஷ்மி ரேவதியின் கையில் இருந்த விலை உயர்ந்த செல்போனை அப்போதுதான் கவனித்தாள். செல்போன் இல்லையா? குறைஞ்ச விலையில ஏதாச்சும் ஒரு போனை வாங்கிக்க லட்சுமி, ஆத்திர அவசரத்துக்கு உதவும் என்றாள் ரேவதி அக்கறையோடு. வாங்கலாம். சரி லக்ஷ்மி, உன்னை கடையில் இறக்கி விடட்டுமா? ரேவதி அருகே ஒரு ஸ்கூட்டி நின்று கொண்டிருந்தது. இது ரேவதியின் ஸ்கூட்டியா? வேண்டாம், இங்கே தான் பக்கத்தில் தான் கடை. ஒரு நாள் சாவகாசமாக உன்னை ஜெராக்ஸ் கடையில் வந்து பார்க்குறேன். சரி ரேவதி. ரேவதி ஸ்கூட்டியை ஓட்டி கொண்டு வாகனங்களோடு கலந்து பறந்தாள். லக்ஷ்மிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் மனசை ஏதோ உறுத்தியது. இவ்வளவு வசதி வந்தும் ரேவதி நம்மை பார்த்து பேசிவிட்டு போகிறாளே என்கின்ற சந்தோஷமும், ரேவதி சொல்கிற மாதிரி மகளை கான்வென்டில் சேர்த்திருக்கலாமோ என்கின்ற கவலையும் வந்தது. வாங்குகிற நாலாயிரம் ரூபாய் சம்பளத்தில் அது சாத்தியமும் இல்லை. கவிதா குட்டி இப்போதுதான் இரண்டாம் வகுப்பு சேர்கிறாள். ஒரு நாள் கவிதா கேட்பது நினைவுக்கு வந்தது. அம்மா, நானும் மகேஷ் புவனா மாதிரி ஸ்கூல் வேன்ல போறம்மா, அவங்க மாதிரியே யூனிஃபார்ம் ஷூவெல்லாம் போட்டுக்கிட்டு போறம்மா. அன்றைக்கு லக்ஷ்மி கொஞ்சம் கதி கலங்கி போனாள். மெல்ல மெல்ல கவிதாவுக்கு குடும்ப நிலைமையை எடுத்துச் சொல்லி புரிய வைத்தாள். லக்ஷ்மியும் ரேவதியும் ஊத்துக்குளி அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு வரை ஒன்றாக படித்தார்கள். லக்ஷ்மியின் படிப்பு பத்தாம் வகுப்பில் பாதியோடு நின்று போய்விட்டது. அரையாண்டு பரீட்சையின் போது அவளுடைய அப்பா தென்னை மரத்திலிருந்து கீழே விழுந்து முதுகில் பலமான அடி. ஆறு மாசம் படுத்த படுக்கையாக இருந்து இறந்தே போய்விட்டார். அம்மா கருப்பட்டி, நொங்கு, மாம்பழம் என்று விற்க போனாள். லக்ஷ்மிக்கு பக்கத்தில் ஒரு நூல் மில்லில் வேலை. கொஞ்ச நாள் போனாள். பஞ்சு காற்று உடம்புக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. பென்சில் கம்பெனி, அட்டை கம்பெனி, ஜவுளி கடை என்று மாறி மாறி வேலை பார்த்தாள். எப்போதாவது ரேவதியை பார்ப்பாள். லக்ஷ்மி ஜவுளி கடை வேலைக்கு பஸ்ஸில் போகும்போது அடிக்கடி ரேவதியை பார்ப்பாள். ரேவதி அப்போது காலேஜ் போய் கொண்டிருந்தாள். ரேவதி கொஞ்சம் வசதியான வீட்டு பெண்தான். ரேவதியின் அப்பா ஊத்துக்குளியில் ஒர்க் ஷாப் வைத்திருந்தார். திருப்பூரில் தூரத்து சொந்தத்தில் நல்ல வேலையில் டிகிரி படித்த ஒரு நல்ல மாப்பிள்ளை இருக்கிறது என்று பாப்பாத்தி அக்கா வந்து சொன்னபோது அம்மாவுக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. திடீர்னு கல்யாணம்னா நான் பணத்துக்கு எங்க போவேன் என்றாள். அட நீ என்ன அதை பத்தி நீ கவலைப்படுற? உன்னால முடிஞ்ச வரைக்கும் ஒரு பவுனோ ரெண்டு பவுனோ போடு. அவங்க சீர்சனத்தை எல்லாம் பார்க்க மாட்டாங்க. பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தா போதும்.
கல்யாணத்துக்கு பின்னால் தான் தெரிந்தது. தேவராஜ் பத்தாம் வகுப்பில் பயிலானவன். நிலையான வேலை கிடையாது. குடியும் சவகாசமும் அதிகமென்று ஒன்றை வருஷம் அவனோடு கொடுமையான குடும்ப வாழ்க்கையை கவிதா குட்டி பிறந்த மூன்றாவது மாதத்தில் பனியன் கம்பெனியில் கூட வேலை பார்த்த இவனை விட ஆறு வயது அதிகமான கல்யாணமான ஒரு பெண்ணோடு ஓடி போய்விட்டான். பிறந்த குழந்தையின் முகத்தை கூட அவன் வந்து பார்க்கவில்லை. விட்டது கரகம் என்று நிம்மதியோடு அம்மாவிடமே இருந்து விட்டான். லக்ஷ்மி இன்னும் ஓலைச்சாலையில் தான் குடியிருக்கிறாள். கழிப்பறை வசதி கூட கிடையாது. லக்ஷ்மி ஜெராக்ஸ் கடையில் வேலைக்கு சேர்ந்து நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அம்மா ஆனைமலையில் சுக்கு கருப்பட்டி விற்கும் போது வெயில் அதிகமாகி மயக்கம் போட்டு விழுந்ததிலிருந்து எந்த வியாபாரத்திற்கும் போவதில்லை. வீட்டிலிருந்து கவிதாவை பார்த்து கொள்கிறான். பள்ளிக்கூடம் போய்கொண்டு விட்டுவிட்டு கூட்டி வருகிறான். கவிதாவுக்கு மதியான சாப்பாடு பள்ளிக்கூடத்திலேயே கிடைத்துவிடும். புத்தகம், சீருடை எல்லாம் இலவசம். லக்ஷ்மி தினமும் தன்னால் முடிந்த அளவுக்கு கவிதாவுக்கு பாடம் சொல்லித் தருகிறாள். அவளை நன்றாக படிக்க வைத்து நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கிறது. அவள் பெரியவள் ஆவதற்குள் சிறியதாக ஒரு வீடும் கழிப்பறையும் கட்டிவிட வேண்டும். மாசா மாசம் கொஞ்சம் பணம் சேர்த்து வருகிறாள். மத்தியானம் இரண்டு மணிக்கு சாப்பிட்டு விட்டு டிஃபன் பாக்ஸை கழுவி வைக்கும் போதுதான் சந்தோஷ் வந்தான். ஓனர் பையன். முதலில் அவனை பார்த்தபோது அடையாளம் தெரியவில்லை. எனக்கா என்னக்கா நல்லா இருக்கிறீங்களா என்று கேட்டபோதுதான் தெரிந்தது. சந்தோஷ், நீயா நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கேன். லீவா? ஆமாக்கா, ஃப்ரெண்டோட அக்காவுக்கு கல்யாணம், அதுதான் வந்தேன். பெங்களூர்ல தானே இருக்க? ஆமாக்கா. வேலையெல்லாம் பரவாயில்லையா? ம், எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன சம்பளம்? இப்போ ஐம்பதாயிரம் வருது. லக்ஷ்மிக்கு மூச்சு அடைத்தது. ஒரு வருடம் பாடுபட்டால் கூட தன்னால் ஐம்பதாயிரத்தை தொட முடியாதே, மாசம் ஐம்பதாயிரமா? சந்தேகமாய் கேட்டாள். அவன் சிரித்தான். என்னக்கா இப்படி கேட்குறீங்க? மாச சம்பளம்தான், ஆறு ஏழு மாசம்தான், அப்புறம் யூஎஸ்ஏ போயிருவேன். நல்ல கம்பெனி, எப்படியும் மூணு லட்சம் வரும். லக்ஷ்மிக்கு மயக்கமே வந்துவிடும் போல இருந்தது. இப்பதான் பிளஸ் டூ படிச்சுட்டு காலேஜ் சேர்ந்த மாதிரி இருந்தது. அதுக்குள்ள இத்தனை சம்பளம் தர்ற படிப்பு என்ன படிப்பு? வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருப்பதில்லை, ஒவ்வொருவருக்கும் ஒரு விதம் என்று நினைத்து கொண்டாள். லக்ஷ்மி வேலை முடிந்து கிளம்பும் போது மணியை பார்த்தாள். எட்டு மணி. கிழமை நாள் எட்டரை மணி பஸ்ஸை பிடிக்கலாம். அதை விட்டால் ஒன்பதை காலுக்கு தான் பஸ். கவிதாவுக்கு சாப்பிட ஏதாவது வாங்கி கொண்டு போகலாம் என்று நினைத்திருந்தான். அது இப்போது முடியாது, நேரமாகிவிட்டது. பஸ் ஸ்டாண்டுக்குள் இவள் நுழைவதற்கும் ஆறாம் நம்பர் பஸ் வருவதற்கும் சரியாக இருந்தது. உட்கார இடம் கிடைத்தது. இவளுக்கு பக்கத்தில் பதினெட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் உட்கார்ந்திருந்தாள். வேலைக்கு போய்விட்டு வருகிற பெண் மாதிரி இருந்தாள். வேலைக்கு போயிட்டு வரியாமா என்று லக்ஷ்மி கேட்டாள். ஆமாக்கா, நகை கடையில வேலை. எந்த ஊரு? திம்மாங்குத்து. படிக்கலையா? பிளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கேன். மேலே படிக்கலையா? பிளஸ் டூ ஃபெயிலாயிட்டேன். அதனால வீட்டில் வேலைக்கு அனுப்பிட்டாங்க.
லக்ஷ்மி கவிதாவை நினைத்து கொண்டாள். போன வாரம் வீடு திரும்பியதும் அம்மா கவிதா மேல் ஒரு புகாரை வைத்தாள். இங்க பாரு லக்ஷ்மி, உன் புள்ள பண்ற வேலைய. நேத்து தானே புது பென்சில் வாங்கி கொடுத்தேன், அதை யாருக்கோ தானம் கொடுத்துட்டு வந்திருக்கிறா. அம்மா பிரியாவுக்கு தான் கொடுத்தேன், பாவம், அவளுக்கு பென்சிலே இல்லம்மா. புது பென்சிலை தொலைச்சி போட்டாலாம். அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா அடிச்சு போடுவாராம், அதுதான் கொடுத்தேன். நீ எனக்கு ரெண்டு பென்சில் வாங்கி கொடுத்துருக்கிறியே, அதுல ஒன்னதான் கொடுத்தேன். லக்ஷ்மி கவிதாவை அணைத்து முத்தம் கொடுத்தாள். என்ன லக்ஷ்மி, இது குழந்தைய மிரட்டி வளர்க்காம கொஞ்சற? விடுமா, அவ தப்பு எதுவும் செய்யலையே. தான் படிக்கிற காலத்தில் ரேவதி தனக்கு பேனா பென்சில் தந்து உதவியது நினைவுக்கு வந்தது. அக்கா, பக்கத்தில் உட்கார்ந்திருந்த பெண் லக்ஷ்மியை மெதுவாக அழைத்தாள். என்ன? பின்னால் ஒருத்தன் கையை விட்டு கிள்ளறான். அந்த பெண் நடுங்கும் குரலில் சொன்னாள். லக்ஷ்மி திரும்பி பார்த்தாள். நாற்பது நாற்பத்தைந்து வயது இருக்கும் அவனுக்கு. லக்ஷ்மியை பார்த்து அசட்டுத்தனமாக சிரித்தான். நீல கலர் சட்டை போட்டிருக்கிறவனா என்றாள். ஆமாக்கா, ரெண்டு மூணு தடவை இப்படி பண்ணிட்டான். அந்த பெண் கண்கள் கலங்கி போயிருந்தன. லக்ஷ்மிக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. பொறுக்கி நாயே, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கிற? கை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியலையா? செருப்பு பிஞ்சிடும். லக்ஷ்மி எழுந்து அவன் சட்டையை எட்டி பிடித்தாள். ஏ, என்ன ஆம்பளை மேல கை வைக்கிற? அவன் கத்த பலார் என்று ஒரு அறை விட்டான். அவன் கதி கலங்கி போய் நின்றான். என்னம்மா என்னாச்சு? பொம்பளை மேல கை வைக்கிறான் சார். எவ்வளவு தைரியண்டா உனக்கு, இறங்குடா கீழே. அவனை வெளியே இழுத்து தள்ளினார்கள். கீழே கூட்டம் கூடிவிட்டது. ரொம்ப நன்றிக்கா. பஸ் ஏறினதால இருந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தான். பாத்துமா, மறுபடியும் வந்து ஏதாவது தொல்லை கொடுக்க போறான். இல்லக்கா, அவன் வாங்கின அடியில இந்த பக்கமே எட்டி பார்க்க மாட்டான். போடிபாளையத்தில் லட்சுமி இறங்கும் போது மறுபடியும் அந்த பெண் thanks அக்கா என்றாள். பார்த்து போமா. லக்ஷ்மி பஸ்ஸை விட்டு இறங்கி நடக்க ஆரம்பித்தாள். அந்த பெண்ணை பார்க்கிற போது தன்னையே பார்க்கிற மாதிரி உணர்ந்தாள். இன்னும் கொஞ்ச காலம் போனால் இந்த பெண்ணுக்கு கல்யாணம் செய்து விடுவார்கள். கடவுளே, இந்த பொண்ணுக்காவது நல்ல புருஷன், நல்ல வாழ்க்கை அமையட்டும். எப்படி இந்த வாழ்க்கையை வாழப்போகிறோம் என்கின்ற கவலை வந்துவிட்டது. முதலில் எப்பாடுபட்டாவது ஒரு ஓட்டு வீட்டை கட்டிவிட வேண்டும். அப்புறம் கழிவறை, மின் இணைப்பு வாங்கிவிட வேண்டும். ஒரு செல்போன் அவசியம். புது ஹேண்ட்பேக் வாங்க வேண்டும். கவிதாவை நன்றாக படிக்க வைக்க வேண்டும். தைரியமுள்ள தன்னம்பிக்கை உள்ள பெண்ணாக வளர்க்க வேண்டும். நினைக்க நினைக்க பயமாக இருந்தது. இதெல்லாம் நடக்குமா? நடக்கும், நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். அவளுக்கு வேண்டியது கொஞ்சம் சிறகுகள் தான். எப்படியாவது பறந்து வானத்தை தொட்டுவிடலாம். எப்போது சிறகுகள் முளைக்கும் என்கின்ற கவலைதான் இப்போது. தேவா தனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது என்பதை பற்றி யோசித்து பார்த்திருப்பானா? அந்த குழந்தை எப்படி இருக்கும், என்ன செய்து கொண்டிருக்கும் என்கின்ற கவலை கொஞ்சமாவது இருக்குமா? கவிதா இதனால் வரை அப்பா என்கின்ற வார்த்தையை பற்றி கேள்வியே கேட்டதே இல்லை.
லக்ஷ்மிக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. லக்ஷ்மி சாலைக்கு வந்தபோது நன்றாக இருட்டி விட்டிருந்தது. அம்மா லாந்தர் விளக்கு வெளிச்சத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அருகே பாயில் கவிதா அசந்து தூங்கி கொண்டிருந்தாள். என்னம்மா கவிதா அதுக்குள்ள படுத்துடுச்சா? ஆமா, இன்ன வரைக்கும் விளையாண்டுட்டு தான் இப்பதான் படுத்து தூங்குறா. சாப்பிட்டாளா? கொஞ்சம் தான் சாப்பிட்டா. சோத்துல தேங்காய் எண்ணெய் ஊத்தி கொடுக்க சொன்னா. லக்ஷ்மி அப்போதுதான் கவனித்தாள். அம்மா சிலேட்டில் எதை கிறுக்கி கொண்டிருந்தாள். என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கிற? உன்ற மக பண்ற வேலையை பாரு. என்னமோ டீச்சருக்கு படிக்க போறாளாம். எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தா. அவ டீச்சரா? இங்க பாரு, ஆ ஆனா போட்டு பழகி விட்டிருக்கிறா. அம்மா முதன் முதலாக ஆ என்கின்ற எழுத்தை சிலேட்டில் எழுதி கொண்டிருந்தாள். லக்ஷ்மிக்கு சட்டென்று கண்கள் கலங்கி போய்விட்டன. அம்மா கவிதா போட்டு கொடுத்த ஆ எழுத்தின் மேல் எழுதி எழுதி பழகி கொண்டிருந்தாள். அந்த ஆ என்கின்ற எழுத்தில் லக்ஷ்மி தன்னுடைய அத்தனை துயரங்களையும் கரைந்து போய்விட்டதாக உணர்ந்தாள். அந்த ஆ எழுத்து மெல்ல மெல்ல மறைந்து லக்ஷ்மியின் உடலில் சிறகுகளாக மாறி ஒட்டி கொள்ள ஆரம்பித்தது.